பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி. பழனியாண்டி ஒன்ன வேண்டி, பழனியாண்டி ஒன்ன வேண்டி படியேறும் பக்தர் கோடி. பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.
கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல் முருகனுக்கு வேல்வேல்.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வீரவேல்.
யானை முகத்தோன் தம்பியவன், சக்தி சிவனின் பிள்ளையவன். யானை முகத்தோன் தம்பியவன், சக்தி சிவனின் பிள்ளையவன். ஆறுமுகம் அவனுக்குண்டு, ஆறுபடை வீடும் உண்டு. ஆறுமுகம் அவனுக்குண்டு, ஆறுபடை வீடும் உண்டு. வேல் முருகா எங்கள் மால் மருகா.
வேல் முருகா எங்கள் மால் மருகா.
திருப்பரங்குன்றத்தில் வாழ்பவனே, திருத்தணி மலை மேல் நின்றவனே, திருச்செந்தூரில் வென்றவனே, பழமுதிர்ச்சோலையில் வைத்தவனே.
பழனிமலை ஆண்டவனே வா வா வா, சுவாமிமலை சரவணனே வா வா வா.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.
வேல் முருகன் எங்கள் பால் மருகன்.
பக்தருக்கு துயரம் என்றால் பக்கத்துணையாய் இருந்திடுவார். சஷ்டி விரதம் இருந்து வந்தால் கவசம் போல காத்திடுவார்.
தெய்வானை நாயகனே வா வா வா, வள்ளியவள் காவலனே வா வா வா.
வேலிருக்க வினையும் இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை முருகா.
ஓ முருகா.
துயரம் என்று வந்தவர்க்கு தொல்லைகளை போக்கிவிடும் மருகா.
வா மருகா.
சின்முகனே சண்முகனே சரவணனே வேலவனே வா வா.
சின்முகனே சண்முகனே சரவணனே வேலவனே வா வா.
ஓம் முருகா வெற்றி வேல் முருகா.
ஓ முருகா வெற்றி முருகா.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல்.
ஐயா கும்பிட்றேங்க ஐயா.
ஏண்டா உன்னை ஆள் வச்சு அழைச்சு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? இப்ப வந்து
ஐயா கொஞ்சம் தோட்டத்தில் வேலைங்க ஐயா, அதனால் கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுங்க ஐயா.
அம்மா கும்பிட்றங்கம்மா.
ஆ எந்திரி எந்திரி ராஜா, போய் அந்த கணக்கு நோட்டையும் பத்திரத்தையும் எடுத்துட்டு வா.
அத்தை.
அம்மா எதுக்குமா கணக்கு நோட்டு?
ஆ அது ஒன்றும் இல்லை, நீ என்கிட்ட கடன் வாங்கின பாத்தியா, அந்த கடையை இன்னைக்கு குட்டிக்கு மேலே குட்டி போட்டிருக்கு. அதாவது நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்கணும்னு வச்சுக்கோ, ஒன்னே ஒழுங்கா நம்ம கொடுத்து அந்த பத்திரத்தை திருப்பணும். அப்படி இல்லையா அதுக்கு சரியான வட்டியை நாம கொடுத்துடணும் மாசம் மாசம். ஆனா நீ அப்படி பண்ணனையா? பண்ணலல்ல. அதுதான் உன் கடன் பணம் வட்டிக்கு மேல வட்டி போட்டு அது பெரிய குட்டி போட்டு குட்டி பெருத்துக்கிட்டே போகுதா, அது நல்லா இருக்காதுல்ல. அதான் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணலான்னு வர சொன்னேன், சரியா?
என்னம்மா சொல்கிறீங்க?
டேய், இவன் கணக்கு என்னாச்சு பார்த்து சொல்லு.
அத்தை, இவன் நிலத்து மங்களை வாங்கின கடன் ஒரு லட்சம். பணம் கடன் வாங்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்ப வட்டியெல்லாம் சேர்த்து மொத்தமா அஞ்சு லட்சம் தரணும் அத்தை.
அம்மா இது அநியாயமா? அநியாயம்.
பாரதேசி நாயே, கையை நீட்டி பணம் வாங்கினில, அப்ப நியாயமா தானே தெரிஞ்சுது. ஏன் அந்த பணத்தை திருப்பி கேட்டா இப்ப உனக்கு அநியாயமா தெரியுமோ? ஆ எப்படி வாங்கின பணத்தை வட்டியோட திருப்பி தெரியா? இல்ல உன் பேர்ல இருக்க அந்த வீட்டை என் பேருக்கு எழுதி வைக்கிறியா? என்ன பண்ணலாம்னு முடிவு? கடகடன்னு சொல்லு.
அத்தை, இனிமேல்லாம் இவனால கடனை திருப்பி தர முடியாது. பேசாம அவன் நிலத்தை உங்க பேர்லயே பத்திரப்பதிவு பண்ணிக்கோங்க. டேய், இந்த பத்திரத்துல கையெழுத்து போடுறான்.
அம்மா ஒரு வருஷத்துல நான் எப்படியாச்சும் பிச்சை எடுத்தாச்சும் உங்களுக்கு கடனை கட்டிடுறேம்மா. இந்த பாவி மனுஷனை கருணை காட்டுங்கம்மா.
சாமுண்டி பாவமாக இருக்கு கொஞ்சம்.
நீங்க கொஞ்சம் ம் ம்
டேய், பிச்சை எடுக்கிறது முடிவு வருச்சுன்னா நிலத்தை எங்க எங்க அத்தை பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போய் பிச்சைடுறா.
அம்மா நான் உங்களை கையெடுத்து கும்பிட்றேம்மா.
கும்பிடு போ.
இந்த பாவி மேலே கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மா.
சாமுண்டி கொஞ்சம் பாவமாக இருக்கு, கொஞ்சம் பார்த்து.
இப்பதான் சொன்னேன் வாயை மூடிட்டு சும்மா இருங்கன்னு, கேக்குதா?
டேய், உனக்கு பாவம் முடியெல்லாம் பார்த்தா நாங்க பரதேசாரதை விட அட்டூழியோ அராஜகம் பண்ணி அரசனாக வேண்டாம். கையெழுத்து போடுற பரதேச நாய.
நான் போடவே மாட்டேன், நான் போட மாட்டேன் கையெழுத்து.
கையெழுத்து போட மாட்டியா? போட வேண்டாம். உனக்கு ஒரு அழகான பொண்ணு இருக்கு, அவ அவளை சீரழிச்சு போட்டா?
ஐயோ வேண்டாம், என் பொண்ணை விட்டுருங்க, என் பொண்ணை எதுவும் செஞ்சிடாதீங்க.
டேய், உனக்கு நிலம் வேணுமா இல்ல பொண்ணு வேணுமா? நீயே முடிவு பண்ணிக்க.
கையெழுத்து தானே போடணும், எங்க போடணும் சொல்லுங்க, நான் போட்டு தந்துடுறேன். நான் ஒவ்வொரு எஞ்சி சொல்றேன், நீங்க நல்லாவே இருக்கவே மாட்டீங்க, நீங்க நாசமாக தான் போவீங்கம்மா.
அதை நாங்க பார்த்துக்கிறோம்.
இது சத்தியம்.
போயா, சத்தியமா சத்தியம்.
அத்த, உங்களை மீறி இந்த ஊர்ல எவனாலும் ஒண்ணு செய்ய முடியாது.
ஆ
இந்த ஊருக்கே அல்லிராணி நீங்க தான். சரிங்க அத்தை, நான் நம்ம மில்லு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டு. ஹலோ அபிகண்ணு, எப்படி இருக்கீங்க? எப்படா? இன்னைக்கு நைட்டா? சரி, எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ சரிம்மா சரிம்மா, சரி நீங்கள் வாங்க, அப்பா ரயில்வே ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆ சரிம்மா, சரி அம்மா வச்சுட்டுங்களா? இங்கே பாருங்க, புள்ள காலையில் நேரத்துலேயே நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடுவா. நீங்கள் போய் அவளை கூட்டு வந்துடுங்க, புரியுதா?
உத்தரவு.
உத்தரவுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
முத்தம்மா, முத்தம்மா,
யோ, என்ன அது ஏகப்பட்ட முத்தம் கொடுத்துட்டு இருக்க?
நேர்ல தான் தர முடியல, சரி பேர்லயா தான்.
ஆஹா, இங்க பாரியா, இனிமே முத்துன்னு மட்டும் கூப்பிடு, முத்தமான்னு கூப்பிடாத.
சரி முத்தம்மா, நேத்து என்னமோ விடுகதைன்னு சொன்னியே, என்னது?
ஆமால சொன்னேன். ஆ, பொம்பளைங்களை தொடாத இடம், ஆம்பளைங்க தொடாத இடம் என்ன இடம்?
அட இதுவா சாதாரண விடுகதை.
ஆ ஆ அடடா, சொல்லு பார்க்கலாம்.
சொன்னா நீ எனக்கு என்ன பரிசு தருவ?
நீ என்ன சொன்னாலும் கேக்குறியா?
என்ன சொன்னாலுமா?
ஆ, என்ன
பேச்சு மாற மாட்டியே.
மாட்டேன்.
அப்படியா? என்ன பொம்பளையா ஆம்பளை தொடாத இடமா?
ஆமா.
ஆ ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ, கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ இதானே,
சொல்லு. யோ, கையில என்ன இருக்கு பாத்தீல? பிஞ்சு போயிடாமா.
அது எங்க வீட்லயே இருக்குது, நீ ஏன் காட்டுற?
ஆ,
ஏ நிஜமேலுமே அதுதான்.
எப்படியா? கையில என்ன இருக்கு? விளக்க மருக்கு ஒற்றை அடிச்சு போடுவோம், ஒற்றை.
இரு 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 இரு, நான் தப்பா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், இரு.
அட ஐயோ, என்ன நடக்குது?
ஆ இதுதான்.
ஏய், எது இதுவா?
ஏ பொம்பளை தொடாத இடம் அதுதான், ஆம்பளைங்க தொடாத இடமே அதுதான்.
நிஜமாலுமா? ஆ, பிஞ்சு போயிட்டு தெரிஞ்சுக்க.
ஆமா, அது ஏற்கனவே பிஞ்சுதான் இருக்குது. அட நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட முத்து. நான் சொன்னது உன் மனச, ஆம்பளைங்க தொடாத இடம் பொண்ணுங்களோட மனசை மட்டும்தான்.
ஐயோ யோ, நான் கூட என்னமோ நினைச்சையா. மெய்யாலுமே நீ ரொம்ப புத்திசாலியா.
என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் வர்ற வழியில தான் ஒரு நல்ல காரியம் ஒன்று கெட்ட காரியம் ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அது என்னையா நல்ல காரியம் கெட்ட காரியம்?
ஒன்றும் இல்லை, வர வழியில ஒருத்தன் அடிபட்டு கிடந்தான், அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்தேன்.
ஆ, ஆஹா, கெட்ட காரியம்
அவனை ஸ்கூட்டர் விட்டு ஏத்துனதே நான் தான். சரி, பேச்சுவாக்கில் மறந்து போயிட்டேன்.
என்னையா?
விட சொன்ன பரிசு தரேன்னு சொன்னியே, தரையா?
ஆ, அதுதான் என்னையா சொல்லி தொலையா.
அதுவா?
ஆ,
உன்னை வெக்கமா இருக்குது,
சொல்லியா?
உன்னை ஜட்டியோட பார்க்கணும் பார்க்கணும்.
ஆ, அட நாதேரி பயலே, சட்டியோட பாக்குறியா?
ஆமா, பின்னாடி உன் குள்ள கொட்டியோடையா?
ஏ போயா, நானும் அதெல்லாம் வரமாட்டேன்.
பத்தியா பத்தியா பேச்ச மாத்திர பத்தியா?
ஐயோ என்னையா? சரியா வந்து தொலை தொலை.
வா வா, அதுக்குதான் ரெடியா இருக்க. ஐயோ, அவ வர ஜட்டியோட வர போறாளே.
ஏன்டா கொத்தவரங்கா கண்ணை மூடி நிக்கிற?
வாடா எள்ளூருண்டா, உடம்ப பாரு, செவுத்துல ஓட்டுற பள்ளியாட்டம். ஆனா ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோயா, வாழ்றதுக்காக தான் திங்கிறோம், திங்கிறதுக்காக வாழல.
நல்ல எண்ணெய்
இதை நல்லா தெரிஞ்சுக்கோ.
நல்ல எண்ணெய் இருந்தாலே உடம்புல ஒட்டும்.
சரி, என்ன இந்த பக்கம்?
அது இருக்கட்டும், நீங்க கண்ணை மூடி நிக்கிற?
அது ஒன்றும் இல்லையா, நாம முத்தம்மா நான் வச்ச பந்தயத்துல தோத்து போயிட்டா, அதனால இப்ப வந்து அவ ஜட்டியோட வரப்போறா.
ஓஹோ, வரட்டும் வரட்டும். என்ன என் முத்தம்மா ஜட்டியோட வா.
ஆமா ஆமா, வாய பொழக்காதையா, குடலெல்லாம் தெரியுது.
டேய் கந்தா, இந்த பையன் என்ன என்னன்னு பாடுறா,
அப்படி என்னடா வச்சிருக்க?
தலையை விட்டு பாடுறா. வா வா.
தயா வந்து நின்னுட்டேன்.
சீ.
எங்க அந்த சனியை முடிச்சவன் போயிட்டானா?
ஆ போயிட்டாயா?
ஏய், நீ என்ன ஜட்டியோட நிக்கிற?
யோ ஆமா, ஜட்டியோட தான் நிக்கிறேன்.
என்ன ஜட்டியோட தானே வர சொன்னேன்.
யோ நீ என்ன சொன்ன? சட்டியோட வர சொன்ன, சட்டியோட வந்துட்டேன். சட்டி போட்டுட்டா வர சொன்ன?
இந்த மாதிரி காமெடியெல்லாம் நான் எங்க ஊர்லயே பண்ணிட்டேன், நீ வேற வந்து எனக்கே சொல்லித்தரையா? இப்படிப்பா என்னை ஏமாத்திட்டியே முத்து. ஐயோ நான் ஏமாத்திட்டனே.
பாயா.
கோயிலா கோயிலா, அம்மா கோயிலா, இந்த பொண்ணு எங்கே போயிடுச்சு?
அப்பா வந்துட்டீங்களா?
எங்கம்மா போயிருந்த வீட்டை விட்டுட்டு?
தனத்துக்கிட்ட பேசிட்டு இருந்தப்பா. என்னப்பா சீக்கிரமா வந்துட்டீங்க?
ஒன்றும் வியாபாரம் சரியில்லைம்மா, அதுதான் சரி போகலான்ட்டு வந்துட்டேன். போய் ஒரு டம்ளர் மோர் கொண்டு வாம்மா.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்கப்பா. இந்தாங்கப்பா.
ஏம்மா அண்ணன் எங்கே போயிட்டான்?
அண்ணனா அவரு டெய்லியும் என்ன பண்றாரு தெரியுமா? டெய்லியும் காலையில சாப்பிட்டு போறாரு, திரும்ப நைட்டு தான் வராரு. மதியம் சாப்பிட்றது கூட வரமாட்டேன்றாருப்பா.
என்னம்மா அவன் பொறுப்பே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கான். எப்படித்தான் வாழ்க்கையில் அவன் முன்னுக்கு வர போகிறான்? திட்டுனாலும் அவனுக்கு ரோசமே வரதில்லை.
பெரியவங்க சொன்ன மாதிரி புத்தியோட பிள்ளை பார்க்கணும், சக்தியுள்ள சாமியை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. நான் என்னடானா புத்தி இல்லாமல் ஒரு வீணா போனால பெற்றுட்டு கஷ்டப்பட்டுலாம் இருக்கிறேன்.
அப்பா, அண்ணனை திட்டாதீங்கப்பா. அப் அண்ணாக்கும் ஒரு நாள் கண்டிப்பா பொறுப்பு வரும்.
திட்டாமல் என்னம்மா அவனை சொல்கிற? அவனை என்ன கொஞ்சமாக சொல்கிற? யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்து போகிறதுல இருக்கிற பொறுப்பு மற்ற எல்லாத்துக்கும் இருக்கணுமில்ல. அப்படி இருந்தால் நான் அவனை திட்ட போகிறேன்னா? நம்ம குடும்பத்தை கொஞ்சம் நினச்சி பார்க்கணுமா? ஆட எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாமா? ஆ, கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, நாளைக்கே கல்யாணம் கச்சேரினா அவன் என்ன பண்ண போறியா?
அப்பா, அண்ணா வேலைக்கு போய் யாருக்கு செய்ய போறாரு? நமக்கு தானே செய்ய போறாரு. நம்ம கொஞ்சம் அவசரப்படாம இருப்போம்ப்பா.
அண்ணனை மட்டும் நீ விட்டே தர மாட்டியா? ஏம்மா வேலை கிடைக்கிறப்ப கிடைக்கட்டுமா? அதுக்கு வரை அது வரைக்கும் ஒரு மூட்டை தூக்கியாவது ஒரு முன்னுக்கு வரங்க ஒரு வெறி வேண்டாமா அவனுக்கு? நான் என்ன அவனை மூட்டையாவது தூக்க சொல்ல போகிறேன்? எங்கூட வந்து கூட மாட்டேன் இருந்தால் போதும். மா, ஒரு கை தட்டுனா ஓசை வராதுமா, ரெண்டு கை தட்டினா தான் ஒரு சத்தம் கூட வரும். ரெக்கையை விரிச்சாத்தாமா பறவோட பறக்க முடியும்.
அப்பா, கூடிய சீக்கிரம் அண்ணனுக்கு நல்ல நேரம் வரும். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சரிம்மா, அவன் வரப்பாட்டு எனக்கு பசிக்குது, சாப்பாடு போடு வந்து.
வாங்கப்பா.
ராஜா, அந்த பாம்பே ஜே ஜே பார்ட்டி மட்டும் கிடைச்சிட்டா நமக்கு அஞ்சு லட்சம் லாபம்டா.
கிடைச்சிரும் தான்டா. ஆனா அந்த ஜேஜே கொடுக்க நம்ம பத்து லட்சம் தரணுமே.
பத்து லட்சமா? டேய், நீ நினைச்சா ஐம்பது லட்சமே ரெடி பண்ணலாம்டா. பேங்க் லாக்கர் சாவியே உங்ககிட்ட தான்டா இருக்கு.
என்னடா சொல்ற?
டேய், நீ கேட்கிற நேரமெல்லாம் பணம் அள்ளி கொடுக்கறதுக்கு உன் அத்தை இருக்காளேடா. அவ இருக்கிற வரைக்கும் நீ ஏன்டா தயங்குற?
டேய், ஐயாயிரம் பத்தாயிரம்னா கேள்வி கேட்க கொடுத்துருவாங்க. பத்து லட்சத்தை கேட்டா கேள்வி கே ஏன் எதுக்குன்னு கேட்டா நான் என்னடா செய்வேன்?
டேய், எப்பவா இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நீ தான்டா மருமகன். நீ கேட்கிற நேரமெல்லாம் அவ பணம் கொடுப்பா. நீ அத பத்தி எதையும் கவலைப்படாதடா. மழை வரும்போதே விதைக்கணும், காத்தடிக்கும் போதே தூவணும். சந்தர்ப்பத்தை பார்த்து பணத்தை வாங்குற வழிய மட்டும் பாருடா.
என்னடா இன்னும் யோசிக்கிற?
வினோத், நான் சொல்ற மாதிரி செய்யடா. நீ தானே அத்தமில்லுக்கு தொழிற்சங்க தலைவர்?
ஆமா ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
நீ என்ன செய்யற? சம்பளம் அதிகம் வேணும்னு கேளு. லாபத்துல ரெண்டு பர்சன்ட் போனஸ் தரணும்னு கேளு. இல்லைன்னா ஸ்ட்ரைக் பண்ணு. ஸ்ட்ரைக்குனாலே எங்க அத்தை பயந்துக்கிட்டு பணத்தை தந்துருவாங்க. அந்த பத்து லட்சத்தை நம்ம ஜே ஜே கொடுத்துருவோம்.
சபாஸ்ரா, உங்க அத்தையே ஒன்னா நம்பர் கிரிமினலு. அவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்தா என்னடா பண்றது?
டேய், என் அத்தைக்கு அறிவு ரொம்ப ரொம்ப கம்மிடா. வினோத், நீ துணிஞ்சு ஸ்ட்ரைக் செய். எல்லாத்தையும் நாம பாத்துக்கிறோம். ஜெயிக்கிறது நாம தான். வினோத், நீ போய் அந்த தொழிற்சங்க தலைவரை கூட்டிட்டு வா, அவனை சரி பண்ணலாம்.